ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் உலக நாடுகளில் முருகன் கோயில் என்ற வரிசையில் இன்று லண்டன் ஸ்ரீ முருகன் ஆலயம், மேனர் பார்க், ஈஸ்ட் ஹாம், லண்டன், ஐக்கிய ராஜ்யம், U K. In the World Murugan Temple history, today we are going to see that London Sri Murugan Alayam, Manor Park, East Ham, London, U K. First we will see the location of that, after that the view of the temple and festival of the temple one by one. முதலில் கோவிலின் முகப்புகளையும் அதன் அழகையும் கண்டு தரிசித்துவிட்டு இந்த கோயிலில் நடந்த முக்கியமான சில விசேஷ நாட்களை பார்க்க பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். முதலாவதாக தைப்பூச திருவிழா. தைப்பூச திருவிழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும் ஒன்றாக உள்ளது. பக்தர்கள் அங்கப்பிரதர்சனம் செய்து கொண்டு காவடி பூஜை ஆரம்பிக்கப்படுகிறது. காவடி பூஜைக்கு பிறகு காவடிகளை பால் குடங்களும் முருகருக்கு ஆராதனை செய்துவிட்டு அங்குள்ள சிவாச்சாரியார் குருக்கள் முருகருக்கு எல்லா பக்தர்களுக்கும் பால் குடங்களையும் காவடியும் எடுத்து கொடுக்கும் காட்சியை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பால் குடமும் காவடியும் அழகிய திருவீதி உலா வருவதையும் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஒவ்வொரு பக்தர்களுக்கும் பால் குடம் எடுத்து வைப்பதை இப்பொழுது நீங்கள் நேரில் கண்டு கணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதே போல் காவடியும் ஆட்டத்துடன் கலந்து கொள்ள எல்லா பக்தர்களும் காவடியை எடுத்து ஊர்வலமாக அங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரிய காட்சியை பார்க்கும் பொழுது நமது இந்தியாவில் உள்ளது போலவே முருகருக்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்து கொண்டிருக்கும் திரு லண்டன் ஸ்ரீ முருகன் ஆலயம் கமிட்டியை மிகவும் மிகவும் பாராட்ட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. பக்தர்களின் காவடி திருவீதி உலா மாட வீதியில் வந்து கொண்டிருப்பதை இப்பொழுது பார்த்திருக்கிறீர்கள். ஒரு அன்பர் பக்தர்கள் இங்கு உள்ளது போல் இந்தியாவில் உள்ளது போல் பெரிய அளவில் அலகுகளை குத்தி தேர் போல அந்த காவடியை எடுத்து வருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த காவடியின் அழகு மிகவும் முக்கியமாக ஒன்றாக உள்ளது. அதோ பாருங்கள், அந்த பக்தரின் மேல் அலங்காரம் வேல் வேல் இரண்டு வேல்களுடன் உள்ள அழகிய அமைப்பை பார்க்கிறீர்கள். அதே போல் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த பால் குடம் ஏந்தி வருகிறார்கள். ஒரு பக்தர்கள் பரவசத்தில் சாமி வந்து ஆடுவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அதே போல் சிறு குழந்தை ஒன்று காவடி எடுத்துக்கொண்டு வருவதை காணும் பொழுது அழகிய காட்சியாக உள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்ளும். அந்த குழந்தை காவடி எடுத்த முன் குருக்களுக்கு நமஸ்காரம் செய்து ஆசீர்வாதம் வாங்கிக் கொண்டு மற்ற அன்பர்களையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முக்கியமான நிகழ்வாக இந்த காவடி ஊர்வலத்துடன் இந்த தைப்பூச திருவிழா முடிந்து அடுத்து தேரோட்டம் என்பதை பார்க்கலாம். East Ham London Manor Park London Murugan ஆலயத்தில் தேரோட்டம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். திருவீதி உலா வந்து பக்தர்களும் வடம் பிடிக்க நமது இந்தியாவில் மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோவில் எப்படி அறுபத்தி மூவர் உற்சவம் பெரிய பெரிய அளவில் நடத்தப்படுகிறதோ அதே போல் இந்த தேரோட்டம் இங்கு மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாக உள்ளது. தேரில் முருகர் பவனி வருவதை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லா வீதிகளிலும் மிகுந்த நெரிசலுடன் காணப்படும் பக்தர் கூட்டத்திற்கு நடுவே இந்த தேரோட்டம் நடைபெறுவது என்பது முக்கியமான ஒன்றாகும். அந்த தேரோட்டத்தில் கலந்து கொண்டு பக்தர்கள் ஆடுவதும் பாடுவதும் வெற்றிவேல் முருகன் கரோகரா வள்ளிமலான கரோகரா என்ற கூக்குரல் இடுவதையும் பார்க்கும்போது மெய் சிலிர்க்கிறது. இந்தியாவில் உள்ளது போல் மிக மிக பெரிய கூட்டம் இந்த தேரோட்டத்திற்கு லண்டன் மாகாணத்தில் வந்து சிறுவர்கள் முதல் அழகிய குழந்தைகள் வரை இந்த தேரோட்டத்தை கண்டு களித்து ஆனந்தப்படுகிறார்கள். தேரோட்டத்தின் மிக முக்கிய ஒன்றாக பெண்களும் ட்ரம்ஸ் வாசித்து முருகரை வா வா முருகா, வெற்றிவேல் முருகா, வள்ளி மணாலா என்று கூக்குரல் இடுவதை இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பதை பார்த்தால் எப்படி இவ்வளவு கூட்டம் அந்த அந்த நாட்டிலும் வருகிறது முருகருக்காக என்பதை பார்க்கும்போது மெய் சிலிர்க்க வைக்கிறது. இதில் முக்கியமாக ஒன்றாக இந்த தேரோட்டத்தில் பக்தர்கள் அலைமோதும் கூட்டம் மிகவும் ஆச்சரியப்பட வைக்கிறது. அந்த திருவீதி உலாவுடன் தேரோட்டத்துடன் முருகர் தேரோட்டத்திற்கு முன்னால் முருகர் திருவீதி உலா வருவதை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். முருகப்பெருமான் வள்ளி தேவாயனுடன் காட்சி தந்து எல்லா பக்தர்களுக்கும் அருள் பாவிக்கும் இடமாக இந்த தேரோட்டம் விளங்குவதை பார்த்தால் முருகருக்கு அரோகரா, வெற்றி வள்ளி மணாளனுக்கு அரோகரா என்ற பக்தர்கள் முழக்கத்தோடு இந்த தேரோட்ட நிகழ்ச்சி உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறது. Manor Park, East Ham, London. London Murugan ஆலயத்தில் எல்லா விசேஷ நாட்களும் கொண்டாடப்படுவது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நீங்கள் காணப்போவது வரலட்சுமி விரத பூஜை. அங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டதை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். Varalakshmi Vratam Puja in London now celebrated with Gurukkal Sivacharya. அடுத்தபடியாக நாம் காணப்போவது மாம்பழ பூஜை.
மாம்பழ பூஜை இங்கு மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஏனென்றால் ஒரு மாம்பழத்திற்காக சிவபெருமானிடம் பார்வதியிடம் வலம் வந்து அந்த மாம்பழத்தை பெறாமல் போன அந்த அரிய காட்சியை நினைவு கூறும் வகையில் இந்த மாம்பழ பூஜை நடைபெறுகிறது. மாம்பழங்களை வைத்து இப்பொழுது ஆராதனை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மேலே முருகர் பழனியாண்டவர் உருவில் அங்கு தரிசித்தும் அவருக்கும் ஆராதனை செய்யப்படுகிறது. பக்தர்கள் அலைமோதும் இந்த கூட்டத்திலும் முருகருக்கு மாம்பழம் வேண்டும் என்பதால் மாம்பழத்தை எடுத்து சிவாச்சாரியார் அவர் காலடியில் சமர்ப்பிக்கிறார். அந்த அரிய காட்சியை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறேன். திருவிளையாடலில் ஒரு புராணமான இந்த புராணத்தை அழகிய வடிவில் அங்குள்ள சிவாச்சாரியார் இப்பொழுது தங்க மாம்பழத்தை கையில் வைத்துக் கொண்டு முருகா வாவா என்று கூப்பிட அவரும் வந்து அந்த மாம்பழத்தை வாங்குவது போல் அழகிய காட்சிகளை கொடுத்து அவருக்கு கடைசியில் தீபாராதனையிடம் இந்த மாம்பழ காட்சி நிறைவு பெறுகிறது. இந்த மாம்பழ விழா மிகவும் பிரசித்தி பெற்றது என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த லண்டன் ஸ்ரீ முருகன் ஆலயத்தின் சிறப்பு அம்சங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.